எப்படியாவது வெற்றி துரைசாமியை உயிரோடு பார்க்க மாட்டோமா என கண்ணீருடன் காத்து கிடந்த SaidaiDuraisamy குடும்பத்தின் நெஞ்சில் இடியை இறக்கியது போல வெற்றி துரைசாமியின் சடலம்தான் கிடைத்திருக்கிறது. himachalpradesh மாநிலத்திற்கு வைல்ட் லைஃப் போட்டோ எடுக்கச் சென்ற SaidaiDuraisamy மகன் Vetriduraisamy கார் விபத்தில் சிக்கினார். மலைப்பாங்கான பகுதியில் Vetriduraisamy பயணித்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து satlaj நதிக்குள் கவிழ்ந்தது. ஓட்டுநர் சடலமாக மீட்கப்பட உடன் சென்ற நண்பர் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் விபத்தில் சிக்கிய Vetriduraisamy மட்டும் மாயமானார். இந்த நிலையில் 8 நாட்கள் தேடுதலுக்கு பிறகு SaidaiDuraisamy யின் மகன் Vetriduraisamy சடலமாக மீட்கப்பட்டது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, கடற்படை, மாநில பேரிடர் மீட்பு படை என பலரும் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையிலும் உள்ளூரைச் சேர்ந்த ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள்தான் Vetriduraisamy சடலத்தை மீட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் ரப்பர் படகில் சென்று satlaj நதிக்குள் தேடிய மீட்புக் குழுவினர் பின்னர் Vetriduraisamy உடல் எடைக்கு ஒத்த பொம்மையை ஆற்றுக்குள் போட்டு அதனை பின்தொடர்ந்து சென்றனர். ஆனால் இந்த மீட்பு பணிகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தது. மிக மிக நீளமான மற்றும் ஆழமான satlaj நதி ஆபத்தானது என்பதால் மீட்பு பணியில் கடும் சவால் ஏற்பட்டது. இதனையடுத்து himachalpradesh மாநிலம் கின்னனூர் மாவட்டத்தின் சுந்தர் நகர் பகுதியைச் சேர்ந்த கைதேர்ந்த நீச்சல் வீரர்கள் உதவியை மீட்புக் குழு நாடியது. இந்த வீரர்கள் ஆற்றின் ஆழம் வரைக்கும் சென்று தேடி வந்தனர். விபத்து நிகழ்ந்த இடத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அணை இருக்கும் நிலையில் அந்த அணை வரை தண்ணீருக்கு அடியிலேயே தேடும் பணி நடந்து வந்தது.
உறைய வைக்கும் தண்ணீருக்குள்ளும் நீச்சல் அடித்து சென்று வெற்றி துரைசாமியை தேடும் பணியில் ஈடுபட்ட வீரர்கள் விபத்து நிகழ்ந்த இடத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் பாறை இடுக்கில் இருந்து வெற்றி துரைசாமியை சடலமாக மீட்டனர். விபத்தில் சிக்கி தலையில் பலமாக காயம் ஏற்பட்டு தண்ணீருக்குள் சடலமாக கிடந்த வெற்றி துரைசாமியை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர்.
Diving association Sundernagar himachalpradesh मंडी। आप देख सकते हैं हम रिकांग पियो में ये जो डेड 6 दिन के बाद प्रयास करने के बाद जो आज हमारे अध्यक्ष जी, हमारे भाई जी, उप प्रधान जी, हमारे लक्ष्मण दास जी।
தண்ணீர் கடும் குளிராக இருந்ததால் வெற்றி துரைசாமியின் உடல் சிதையாமல் இருந்த நிலையில் அது வெற்றி துரைசாமிதான் என குடும்பத்தினர் உறுதி செய்ததை அடுத்து சிம்லா அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. உடற்கூராய்வுக்கு பிறகு Vetriduraisamy உடல் சென்னை கொண்டு வரப்படும் என கூறப்படுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசு உதவி செய்த போதிலும் கூட தனியார் அமைப்பைச் சேர்ந்த ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள்தான் Vetriduraisamy உடலை மீட்டனர் என்ற நிலையில் SaidaiDuraisamy தருவதாக அறிவித்த 1 கோடி ரூபாய் சன்மானம் அந்த நீச்சல் குழுவினருக்கு வழங்கப்படும் என himachalpradesh போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிராக நேசித்த வைல்ட் லைஃப் போட்டோகிராபிக்காக நினைவுகளை சேகரிக்கச் சென்ற வெற்றி துரைசாமியே தனது குடும்பத்தினருக்கு நினைவுகளாக மாறிப்போனது குடும்பத்தினரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.